This video sponsor by buymote app. இந்த ஆப்பில் பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து வகையான பொருட்களும் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஆர்டர் பண்ணால் மிக விரைவாக உங்கள் வீட்டுகளுக்கு வந்து டெலிவரி பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற கடைகளில் வாங்குறதுக்கும் இந்த ஆப்பில் வாங்குறதுக்கு வித்தியாசம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் ரொம்ப குறைவாக இருக்கும். அதே நேரத்தில் குவாலிட்டி ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். இந்த ஆப்போட லிங்க்கு ப்ளே ஸ்டோர்லேயும் அவைலபிளாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கு. டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிற இந்த ஆப்போட லிங்க்கை கிளிக் பண்ணி இந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணி உங்கள் வீட்டுக்கு தேவையான பொருளை உடனே ஆர்டர் பண்ணுங்கள்.
நமது மண்ணுக்கென்று சில வாசம் இருக்கிறதே, தமிழனுக்கென்று ஒரு பாரம்பரியம் இருக்கிறதே என சொல்லிக் கொண்டிருக்கிறோமே தவிர அவையெல்லாம் என்ன என்று எண்ணிக்கூட பார்க்க முடியாத அளவிற்கு மேலை நாட்டு கலாச்சாரம் நமது பாரம்பரியங்களை தின்று கொண்டிருக்கிறது. இன்றைய தலைமுறையினருக்கு நமது கலைகளை பற்றியும் கலாச்சாரம் பற்றியும் தெரிவதே இல்லை. பலர் பார்த்ததும் இல்லை, கேள்விப்பட்டதும் இல்லை. எனவே நமது தமிழகத்தின் சொத்தான இவைகளை பற்றி இக்காணொலியில் அறிந்து கொள்வோம். வில்லுப்பாட்டு 10 நூற்றாண்டுகளுக்கும் மேற்பட்ட பழமை வாய்ந்தது இக்கலை. தமிழகத்தின் தென் மாவட்டங்களான குமரி மற்றும் நெல்லை மாவட்டங்களில் வில்லிசை அல்லது வில்லுப்பாட்டு மிகவும் புகழ்பெற்றது. கணியான் கூத்து குமரி மற்றும் நெல்லை மாவட்டங்களில் சிறந்து விளங்கும் மற்றொரு கலை இந்த கணியான் கூத்து. இதற்கு மகுடாட்டம் என்ற மற்றொரு பெயரும் உண்டு. மகுடம் பெரிதும் வாசிக்கப்படுவதால் இதற்கு மகுடாட்டம் என்ற பெயர் வந்தது. தெருக்கூத்து தமிழகத்தில் எல்லா கிராமங்களிலும் தெருக்கூத்து இன்றும் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. கோடை பருவத்தில் கோவில் விழாக்களில் தெருக்கூத்து நடைபெறுவதை இன்றியமையாத ஒன்றாக மக்கள் கருதுகின்றனர். பிற கூத்துகள் கரகாட்டம், ஆலியாட்டம், ஒயிலாட்டம், களியாட்டம், தோட்பாவை கூத்து, மாடு ஆட்டம், குறவன் குறத்தி ஆட்டம், காளி ஆட்டம் போன்ற பல கலைகள் மெல்ல மெல்ல அழிந்து வருகின்றன. அரசு இவற்றை உடனடியாக கவனித்து உதவி செய்து வாழ வைக்க வேண்டும்.
பாண்டி அல்லது நொண்டி ஆட்டம் கால்களுக்கு மிகவும் வலிமை. ஒரு குடம் தண்ணீர் ஒற்றுமையை கற்பிக்கும். பல்லாங்குழி கணிதம் வளர்க்கும். பச்சை குதிரை முறையான முயற்சியில் முன்னேற்றம். ஒளிந்து விளையாடுதல் தன்னம்பிக்கை மற்றும் தைரியத்தை கொடுக்கும். தட்டாங்கால் அல்லது கல்லாங்காய் ஒரே நேர்கோட்டில் கவனத்தை கொடுக்கும். சிலம்பாட்டம் வீரம் மற்றும் பெருமைக்கு முதற்படி. உரியடித்தல் இடையூறுகளையும் ஏமாற்றங்களையும் கடந்து மகிழ்தல். இத்தகைய கலைகளும் நமது கலாச்சாரமும் கொஞ்சம் கொஞ்சமாக அழிந்து வருகின்றன. அரசுடன் சேர்ந்து நாமும் நமது பாரம்பரியத்தை அழியாமல் காப்போம்.